இன்னைக்கு தேதியில தேர்தல் நடத்தப்பட்டால் தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிற ஆன்டி இன்கம்பன்சியிலே இதே என்டிஏ அதிமுக தலைமையிலான என்டிஏ தனியாக களத்தில் நின்றால் நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான இடங்களில் அதிமுக கூட்டணி என்டிஏ வெற்றி பெறும். ஒருவேளை இந்த கூட்டணிக்குள்ளே தமிழக வெற்றி கழகம் தளபதி விஜய் அவர்கள் வந்து தன்னை இணைத்துக் கொண்டால் இந்த கூட்டணி மகத்தான சாதனை படைக்கிற வெற்றியை பதிவு செய்யும். இருநூற்றி பத்துக்கும் அதிகமான தொகுதிகளை இந்த கூட்டணி வென்றெடுக்கும். ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தை துடைத்தெறிகிற தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை என்பதை நான் பணிவோடு சுட்டிக்காட்டிக் கொண்டு ஒரு கருத்தை இன்னைக்கு திரும்ப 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 திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக பேசுகிற அரசியல் விமர்சகர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன சொல்லுதாங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி கீழே போய்விட்டதுன்னு சொல்லுதாங்க. அதற்காக அவர்கள் உதாரணம் காட்டுகிற ஒரு சட்டமன்ற தொகுதி எதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலை சொல்லுகிறார்கள். விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெறும் ஐயாயிரம் வாக்குகளை மட்டும்தான் பெற முடிந்தது. அது நாம் தமிழர் கட்சியை விட கீழே போய்விட்டது. கட்சி கிடையாது, இதுதான் தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த ரிசல்ட் என்று சொல்லி சில பத்திரிகையாளர்கள், சில விமர்சகர்கள் இன்னைக்கு பேசுகிறார்கள்னா நான் அவர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் பலமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒண்ணு அந்த இடைத்தேர்தலை ஒண்ணு நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ளக் கூடாது. அது வந்து சிலருடைய லாபத்துக்காக சிலருடைய விருப்பப்படி நடத்தப்பட்ட தேர்தல். அதிமுகவுக்கான தேர்தலாக அதை தொண்டன் பார்க்கவில்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இதே விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில உங்களுக்கு முன்னாலே பேசிக் கொண்டிருக்கிற சாட்சாத் இந்த நாஞ்சில் டொமினிக்கு போட்டியிடுகிற வாய்ப்பினை தந்தார்கள். அன்னைக்கு தேர்தலை சந்தித்த அதிமுக பெற்ற வாக்குகள் இருபத்தி ஐயாயிரம் வாக்குகள் விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியில் என்பதை நான் தயவு கூர்ந்து இந்த அரசியல் விமர்சகர்களுக்காக பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னைக்கு அதிமுக இருக்கிற நிலை என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்துடைய கடைக்கோடி தொகுதியாக இருக்கிற விளவங்கோடை அதிமுக என்டிஏ கைப்பற்றும் என்கிற நிலை இன்னைக்கு இருக்கிறது. ஆகையினாலே தயவு கூர்ந்து நான் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இன்னும் ஆறே மாதங்களிலே நாடாளப் போகிற முதலமைச்சர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இருகரம் கூப்பி வைக்கிற வேண்டுகோள் என்னன்னா, தயவு கூர்ந்து தயவு